Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அட்சய திருதி அன்று அன்று என்ன செய்ய வேண்டும் என்றால் ஏராளமான விஷயங்கள் செய்யலாம். தானங்கள் தர்மங்கள் மிக மிக முக்கியம். நிறைய பூஜை வழிபாட்டு முறைகள் செய்யலாம், ஆலயங்கள் செல்லலாம், நிறைய பொருட்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் நிறைய வாங்கலாம். அதாவது அன்று நீங்க என்ன வாங்கினாலும் நிறைய பல மடங்கு பெருகும் என்பதனால் தான் இந்த அட்சய திருதி என்று அனைவரும் வருடம்தோறும் ஒரு விழா போன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது அனுபவபூர்வமான உண்மை. ஆனால் அனைவரும் இப்போ சொல்லப்படுற கருத்து என்ன அப்படின்னா, நகைகள் வாங்க வேண்டும், வெள்ளிகள் வாங்க வேண்டும் என்று கிடையாது. என்ன வேண்டுமானாலும் கல் உப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், இப்படி நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நாம் வாங்கலாம் என்று சொல்லும் வழக்கமாகிவிட்டது. ஏன் அவர்கள் அந்த அட்சய திருதி அன்று நகைகள் வாங்க வேண்டும் என்றொரு கருத்து வந்தது அப்படின்னா, அந்த நாள் ஒரு குருவோட ஆதிக்கமாக விலை உயர்ந்த ஆபரணம் ஒன்று நாம் வாங்கி வைத்தால் அது பல மடங்காக பெருகும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கின்றது. ஆனால் மிக மிக முக்கியமான அன்று தானங்கள் நிறைய செய்ய வேண்டும், பூஜைகள் நிறைய செய்ய வேண்டும், பொருட்கள் நிறைய வாங்கி வைத்துக் கொள்ளலாம். கணவரின் மேல் அன்பு நிறைய கொண்ட பெண் உள்ளங்கள் நிறைய இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கின்றவர்கள் மாங்கல்யத்தில் லக்ஷ்மி உருவம் கொண்ட ஒரு சிறு அமைப்பு கொண்ட உரு ஒன்று வாங்கி நீங்கள் கோர்த்து கொண்டால் உங்கள் கணவர் உங்களிடம் நிறைந்த அன்புடன் இருப்பார் என்பது ஒரு விளக்கமாகும். ஏன் அப்படின்னா, நிறைய அட்சய திருதி அன்று நிறைய தெய்வங்களின் தெய்வீக திருமணம் நடந்த நாளாகும். அன்று குசேலர் கண்ணன் அவர்களுடைய நட்பு வழிபாட்டு முறைகளும் அதில் உண்டு. இப்படி நிறைய அந்த நாள் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் நிறைய நடந்திருக்கும், நட்பு விதமும் நிறைய இருக்கும். இப்படி இருக்கும்போது நாம் தானங்களுக்கும் ஒரு வழிபாட்டு முறையை எடுத்துக்கொள்ளலாம், பூஜைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மேல் அன்பு கொண்ட பெண்கள் அந்த சிறிய அளவில் ஒரு கிராம், அதுக்கு கீழ்பட்டு கூட அதற்கு மேற்பட்டு கூட உங்கள் வசதியின் விருப்பம், உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ அந்த அளவு ஒரு சிறிய அளவில், ஆனால் அதில் மகாலட்சுமி பொருந்தி இருக்க வேண்டும். ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அன்று வெள்ளிக்கிழமை, அன்று மகாலட்சுமிக்கு உரித்த நாளும் கூட. அந்த நாள் யாருக்கு நாம எதை நினைத்து வாங்கி நமக்குள் வைத்து கொண்டாலும் அந்த அன்பு நீடிக்கும், அந்த ஆயுள் நீடிக்கும். எதுவாக இருந்தாலும் அதன் உட்பொருளை நீடிக்கும் என்பதுதானே, வளரும் என்பதுதானே. அப்படி இருக்கும்போது வளர்ச்சி என்பது நமக்கு யாரால் வர வேண்டும்? கணவனால் வர வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர்களை நினைத்து தாலியின் உருக்கள் எது ஏற்கனவே எங்ககிட்ட இருக்கு அப்படின்னாலும் நாம மகாலட்சுமி பொட்டு என்பது நாம் வாங்கி போடுவதனால் எந்த தீமையும் கிடையாது, நன்மைதான். அது வாங்கி கொள்ளலாம். அது வாங்கி அன்றே மஞ்சள் நீரில் நன்றாக கழுவி ஆலயத்தில் வைத்து பூஜை செய்து பொட்டு வாங்கி வரும் பொழுது கடையில் கூடவே மஞ்சள், குங்குமம், சிறிய கண்ணாடி, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், புஷ்பம் அவ்வளவும் நீங்க வாங்கிட்டு வரணும். அதனுடன் சேர்த்து வாங்கி வந்து தெய்வத்தின் முன்னால் படைத்து தெய்வத்திற்கு தேவையான சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக வைத்து பால் பழங்கள் அனைத்தும் வைத்து மனதார வணங்கிவிட்டு நல்ல சுக்கிர ஹோரையில் அதை கோர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் கணவரின் கையினாலோ அல்லது உங்களின் கைகளினாலோ நீங்கள் கிழக்கு முகமாக அமர்ந்து அதனை கோர்த்து கொள்ளலாம். இரவு வேண்டாம், பகலில் செய்து கொள்ளுங்கள். நல்ல நேரமாக பார்த்து செய்து கொள்ளுங்கள். இப்படி செய்வதனால் மிக மிக அருமையாக இருக்கும். இந்த வருட அட்சய திருதி உங்களுக்கு மனதுக்கும் தெம்பாக இருக்கும். அந்த நல்ல நேரம் மிக மிக முக்கியம். அதனை பார்த்து செய்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் தங்கம் வாங்கி வரும் பொழுது இத்தனை மங்கள பொருட்களும் சேர்ந்து வாங்கி வர வேண்டும். அதனையும் தெய்வத்தின் முன்னால் படைத்து அதை சாஸ்திர ரீதியாக நீங்கள் கோர்த்து கொள்ளலாம். இது மிக மிக அருமையாக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு கருத்தாகும். இதனையும் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.